ஹலோ வேத், அனைவருக்கும் வணக்கம். கனவில் பாம்பு கண்டால் என்ன நடக்கும்? பாம்பு குறித்து கனவு வந்தால் என்ன அர்த்தம்? பாம்பு என்றால் படை நடுங்கும் என்ற பழமொழி நாம் அனைவருக்கும் தெரியும். நம்மில் பலருக்கு பாம்பை பார்த்தால் சுத்தமாக பிடிக்காது. ஏனென்றால் அது கொடிய விஷத்தை கொண்டுள்ளது. நம்மை கடித்தால் சில சமயங்களில் நம்மை மருத்துவர்களால் கூட காப்பாற்ற முடியாது என்ற பயம் இருக்கும். நமது கனவில் பாம்பு வந்தால் என்ன அர்த்தம் என உங்களுக்கு தெரியுமா? மனிதனாய் பிறந்த அனைவருக்கும் கனவு வருவது இயல்பு. அது நல்ல நிகழ்வாக இருக்கலாம் அல்லது கெட்ட நிகழ்வாகவும் இருக்கலாம். நம்மில் பலர் பாம்பு குறித்து கனவு கண்டிருப்போம். ஆனால் அதற்கு அர்த்தம் என்ன என நம்மில் பலருக்கு தெரியாது. ஜோதிடத்தின்படி யாருக்கு ராகு திசை ராகு புத்தி நடக்கிறதோ அவர்களின் கனவில் பாம்பு வரும் என கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, பாம்பு பாலியல் குறியீடாகவும் கருதப்படுகிறது. அதாவது ஒரு பாம்பு உங்கள் படுக்கையில் விழுவது போல கனவு கண்டால் அது பாலியல் சிற்றின்பத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. நமக்கு பாம்பு குறித்து கனவு வந்தால் என்ன அர்த்தம் என்பதை பார்க்கலாம். இயல்பாக நமது கனவில் பாம்பு வந்தால் நமது குலதெய்வ வழிபாடு விடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதனால் தான் உங்கள் குலதெய்வம் பாம்பு வடிவில் வந்து உங்களுக்கு வழிபாடு செய்ய நினைவுபடுத்துகிறது. மேலும் நீங்கள் ஏதாவது நேர்த்திக்கடன் செய்ய வேண்டியிருந்தால் அதை முடிந்தவரை நிறைவேற்ற முயற்சிக்கவும். மேலும் வீட்டு பிள்ளைகளின் திருமணம் தடைபட்டிருந்தாலும் அந்த திருமண தடை நீங்கி சுப நிகழ்வு நடைபெறும். கனவில் பாம்பு நம்மை விரட்டினால், உங்கள் கனவில் பாம்பு உங்களை விரட்டுவதைக் கண்டால் வறுமை ஏற்பட போகிறது என்று அர்த்தம். இதை சுலபமாக எடுக்க வேண்டாம். அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யவும். அதுவே ஒரு பாம்பு உங்களை காலை சுற்றி பின்னிக்கொள்வது போல கனவு கண்டால் சனி பகவான் பிடிக்கப் போகிறார் என கூறப்படுகிறது. இது போன்ற கனவு உங்களுக்கு ஏற்பட்டால் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று நவகிரக வழிபாடு செய்ய வேண்டும். சனி பகவானுக்கு எள் படைக்கவும். நமது கனவில் பாம்பு வந்து நம்மை கடித்தால் அது நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இவ்வளவு நாள் நம்மை பிடித்திருந்த பீடை விலகும். நமது கஷ்டம் மற்றும் வறுமை நம்மை விட்டு விலகப் போகிறது என்று அர்த்தம். தீராத கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்களுக்கு தீர்வு கிடைக்கும். இதுவே உங்கள் கனவில் வந்த பாம்பு உங்களை கடிக்காமல் தரையில் மூன்று முறை குத்தினால் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிடித்திருந்த தோஷம் திஷ்டி விலகி ஐஸ்வர்யம் பெருகும் என்பது பொருள். பாம்பு உங்களை கடித்து ரத்தம் வருவது போல கனவு கண்டால் உங்களை பிடித்த சனி நீங்கிவிட்டது என்று அர்த்தம். வீட்டுக்குள் வந்த பாம்பு வெளியே செல்வது. ஒரு பாம்பு உங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டு எதுவும் செய்யாமல் அமைதியாக வெளியே செல்வதை போல நீங்கள் கனவு கண்டால் நீங்கள் வேண்டிய நேர்த்திக் கடனை விரைவில் செலுத்த வேண்டும் என்பது பொருள். இதுவே அந்த பாம்பு உங்களின் தலைக்கு மேல் குடைபிடிப்பது போல நின்றால் தெய்வத்தின் அனுசரணை மற்றும் பார்வை உங்கள் குடும்பத்தின் மீது உள்ளது என கருதப்படுகிறது. பாம்பு யார் மீதாவது ஏறி செல்வது போல கனவு வந்தால் அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். அரசியல்வாதிகளுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் எனவும் கூறப்படுகிறது. கனவில் பாம்பை கொன்றால், உங்கள் கனவில் நீங்கள் ஒரு பாம்பை கொன்றாலோ அல்லது பாம்பு இறந்து கிடந்தாலோ உங்களுக்கு வர இருக்கும் ஆபத்து விலகிவிட்டது என கூறப்படுகிறது. இல்லையெனில் உங்கள் அருகில் இருந்த பாம்பை போன்ற விஷம் உள்ள நபர் உங்களை விட்டு தூரமாக நின்றுவிட்டார் எனவும் பொருள்படும். இருப்பினும் அனைத்து விஷயத்திலும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு ஏற்பட்டிருந்த வியாதி குணமாகும் என்றும் பொருள்படும். ஆக மொத்தத்தில் இது சுபமான விஷயம். நல்ல பாம்பு கனவில் வந்தால், ஜோடியாக இல்லாமல் ஒற்றை நல்ல பாம்பு உங்கள் கனவில் வந்தால் உங்களுக்கு விரோதிகளால் தொல்லை உண்டாகப் போகிறது என கூறப்படுகிறது. சொத்து மற்றும் நிலப்பிரச்சனைகள் இருந்தால் அதில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இதுவே உங்கள் கனவில் நல்ல பாம்பு ஜோடியாக வந்தால் அது நல்ல சகுனம். உங்களுக்கு சாதகமான செயல்கள் நடக்கும். நேரமும் காலமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கனவில் பாம்பை கையில் பிடித்தல். பாம்பை கையில் பிடிப்பது போன்ற கனவு உங்களுக்கு வந்தால் சுபமாக கருதப்படும். இதன் அர்த்தம் உங்களுக்கு தனலாபம் உண்டாகப் போகிறது என அர்த்தம். செல்வ செழிப்பு பெருகும். இதுவே பாம்பு உங்களை விடாமல் துரத்தினால் உங்களுக்கு வறுமை உண்டாகப் போகிறது என அர்த்தம். பாம்பு கழுத்தில் மாலையாக இருந்தால் உங்கள் கனவில் பாம்பு கழுத்தில் மாலையாக விழுவதை போல கனவு கண்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என அர்த்தம். நீங்கள் செல்வந்தராக அதிக வாய்ப்புள்ளது. இரவில் முதல் ஜாமத்தில் காணும் கனவு ஒரு வருஷத்திலும், இரண்டாம் ஜாமத்தில் காணும் கனவு மூன்று மாதத்திலும், மூன்றாம் ஜாமத்தில் காணும் கனவு ஒரு மாதத்திலும், சூரிய உதயத்தின் போது காணும் கனவு பத்து தினங்களிலும் பலிக்கும் என கூறப்படுகிறது. கெட்ட கனவு கண்டால் இறைவனை தியானித்து தியானித்துவிட்டு தூங்க செல்வது நல்லது. கலியுகம் என்றால் என்ன? கலியுகத்தின் முடிவு இப்படியா இருக்கும்? கலி முற்றும்போது உலகின் அசத்தியம் விருத்தி அடையும். சத்தியம் முழுவதும் மறைந்துவிடும். மக்களிடையே பாரபட்சம் அதிகரித்து அதன்படி நடப்பார்கள். துரோகிகள் மிக அதிகமாக பிறப்பார்கள். ஆணுக்கு பெண் வித்தியாசமற்று தோற்றத்திலும் செயலிலும் ஒன்றுபட்டு போகும். ஒருவனுக்கு ஒரு மனைவி என்ற நிலை கெடும். பெண்கள் அதிகமாகவும் ஆண்கள் குறைவாகவும் பிறப்பார்கள். பெற்ற மகளையே விற்று பிழைக்கும் நிலை பெற்றோருக்கு ஏற்படும். மக்கள் பரமாத்மாவை, அதாவது கடவுளை நித்திப்பார்கள். துஷ்ட தேவதைகள் தோன்றி கிராமங்களை அழிக்கும். இது போன்ற விபரீதங்கள் சர்வசாதாரணமாக நடைபெறும். உறவுமுறை சரியிருக்காது. நல்ல குழந்தைகள் நூற்றுக்கு ஒன்று பிறப்பதே அரிதாகும். உலக வாழ்க்கையில் தந்தை மகனையும் மகன் தந்தையையும் மோசம் செய்வார்கள். தாய் தந்தையர்கள் மகன்களை நம்பாமல் தங்களின் மகள்களையே நம்புவார்கள். கணவனை நித்தித்து துன்புறுத்தும் மனைவியும் பெற்ற தாய் தந்தையரை பேணாத மக்களும் பெருகிவிடுவர். திருமணங்கள் குலங்கோத்திரமின்றி நடைபெறும். அதற்கு அரசே ஆதரவளிக்கும். அழகுடைய மங்கையர் விளைபொருளாகி விற்பனைக்கு உள்ளாக்குவர். தெய்வ வழிபாடு செய்வோர், தெய்வ விரதம் இருப்போர் கஷ்டமும் தரித்திரமும் அனுபவிப்பர். குதிரை மற்றும் மாடுகள் வழிநடத்தும் வாகனங்களுக்கு மாறாக இயந்திர வாகனங்களும் அதிதுரித போக்குவரத்தும் நடைபெறும். வேப்ப மரத்தின் இலை இனிப்பாக மாறும். பகலில் நட்சத்திரம் தோன்றும். அதனால் மக்களுக்கு சேதாரம் உண்டாகும். குருவாயூரில் இருக்கும் கிருஷ்ணர் மனிதரிடையே பேசுவார். காசியில் உள்ள கங்கை காணாமல் மறைந்துவிடும். காசி கோயிலில் இருக்கும் நடன சிற்பங்கள் அனைத்தும் உயிர் பெற்று நடனம் செய்த வண்ணம் மக்களுடன் பேசும். வேதங்களும் புராணங்களும் சரியான முறையில் ஆன விளக்கங்கள் கூறப்படாமல் தவறான கேலிக்குரிய முறையில் விளக்கங்கள் சொல்லப்படும். தர்ம சிந்தனையே தன் இதயத்தில் அற்றவர்கள், குரோத குணம் உள்ளவர்கள், அநியாயம், அதர்மம், அக்கிரமம் செய்பவர்களின் ஆதிக்கம் அதிகரிக்கும். மூன்று வயதுடைய சிறுவன் பெரியவர்களிடம் வாதம் செய்வான். வயிற்று பிழைப்புக்கான கலையை மக்கள் கற்றுக்கொள்வார்கள். உயர்ந்த குடும்பத்தில் பிறந்த பெண்கள் நாட்டியம், கச்சேரி, பாட்டு, நிழற்படம் என்ற மோகத்தால் கெட்டுப்போவார்கள். உலகெங்கும் ஆண்களின் எண்ணிக்கை குறையும். ஏழு பெண்களுக்கு ஒரு ஆண் என்ற விகிதம் ஏற்படும். பதிவிரதைகள் அபூர்வமாக இருப்பார்கள். விதவை மறுமணம் செய்து கொள்வாள். பெண்கள் கற்பை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். அரசே கருக்கலைப்புக்கு ஆதரவாக செயல்படும். பெண்களின் தூய்மை நாகரிகம் என்னும் மாயவசத்தால் அழிந்துபடும். பொருளாசை மக்களை மிருகமாக்கி கொலைவெறியை தூண்டிவிடும். தெய்வ நம்பிக்கை தளர்வடையும். தெய்வ வழிபாடு செய்வோருக்கு தரித்திரம் மிகுதியாகும். சைவர்கள் வேதசாரத்தை விட்டு விலகுவர். மாமிசம் போன்ற அசைவ உணவுகளை உட்கொள்வர். சாத்திரங்கள் பொய் என வாதிடுவர். பசுவின் கருவில் மனிதன் பிறப்பான். அவன் மக்களிடையே ஆண்டவனை பற்றி வாதம் செய்வான். வேதங்களின் பொருள் மாற்றமடையும். வேதம் ஓதுவோர் வேதங்களை தம் சுயநலம் கருதி வியாபாரமாக்குவர்.
திருப்பதி ஆலயத்தினுள் அனைத்து செல்வங்களும் திருடி செல்லப்படும். அரசர்களின் ஆளுகைக்கு மாறாக மக்களாட்சி உலகெங்கும் ஏற்படும். அதனால் நடைமுறையில் அவை அராஜக வழியை பின்பற்றும். வேற்று மதத்தின் ஆதிக்கமும் அரசும் பாதிப்படையும். வஞ்சனைகள் தலை தூக்கும். புதுவித அரசியல் அமைப்புகள் ஏற்படும். தவறான முறையில் மக்கள் நடத்தப்பட்டு அதன் காரணமாக மக்கள் நிலை சீர்கெட்டு போகும். எங்கும் எதிலும் பொறாமையும் பொச்சரிப்பும் அதிகமாகும். மனிதருள் போட்டி பொறாமை பெருகி ஒருவரை ஒருவர் தாய்க்கொண்டு தாழ்வடைவர். ஒருவர் பொருளை மற்றவர் அபகரித்து செல்வர். சாந்தம் குறையும். கோபம் அதிகரிக்கும். கபட வேடதாரிகளால் மக்கள் ஏமாற்றப்படுவர். போதைப் பொருட்கள் பெருகி மக்கள் அதன் வாய்ப்பட்டு பெருவாரியாக அழிந்து போவார்கள். கண் பார்வை மிக கெடும். எண்ணற்ற ரோகங்கள் புதிது புதிதாக தோன்றி மக்களை அழிக்கும். உணவுப் பொருட்களின் தரம் குறைந்து அற்ப லாபம் கருதி கலப்படம் செய்து விற்பனைக்கு வருவது பெருகும். அதனால் புதிய புதிய நோய்கள் பரவும். மக்களின் ஆயுள் காலம் குறைவாக இருக்கும். செம்பு, பித்தளை போன்ற உலோகங்களால் தயாரிக்கப்பட்ட நகைகள் போன்ற பொருட்களுக்கு தங்க முலாம் பூசப்பட்டு அவை தங்கம் என்று மக்களிடம் ஏமாற்றப்பட்டு விற்கப்படுகின்ற நிலை ஏற்படும். முன்னேற்றம் உள்ளது போல் தோன்றினாலும் மனிதனின் குணங்கள் விகாரப்பட்டு அழிவை தனக்குத்தானே தேடிக்கொள்வான். மூன்று தலை கொண்ட பசுங்கன்று ஜனனிக்கும். அதற்கு இரண்டு யோனிகள் இருக்கும். அவைகளில் ஒன்று மனிதத்தன்மை கொண்டதாக இருக்கும். இவ்வுலகில் பல பாகங்களில் பூகம்பங்களும் விஷசக்திகளும் ஏற்பட்டு பெரும் அழிவும் உயிர் சேதங்களும் ஏற்படும். இயற்கையின் பருவ காலங்கள் நிலை கெட்டு போகும். பருவங்கள் கடந்து மழை பெய்யும். இயற்கை வளங்கள் எல்லாம் விஷக்காற்றால் அழிவுறும். நிலமகளிடம் ஆழ்ந்திருக்கும் செல்வங்கள் மக்களின் சுகபோகத்திற்கு வெளிக்கொணரப்படுவதால் நிலமகள் பலமிழந்து நிலநடுக்கங்களும் பெருமித்த பூகம்பங்களும் ஏற்படும். எரிமலை வெடித்து உலகை அழிக்கும். வெள்ளை காக்கைகள் காணப்படும். அவைகள் ஊருக்கு வெளியே பறந்து சென்று அழும். நிழற்படங்கள் அசைந்தாடும். அது தர்ம வழிகளை அழிக்கும். மனிதன் பறவைகளைப் போல ஆகாயத்தில் பறப்பான். ஆனால் அவன் பார்வை கழுகு போல கீழே நோக்கி மாயமலங்களிலேயே முகம் கொள்ளும். இயந்திரங்கள் நன்மைக்காக அறிவின் பலத்தால் பெருகிடனும் மனிதன் மனிதனாக இல்லாது இயந்திரமாக மாறி நல்லுணர்வுகளை இழப்பான். இவ்வுலகில் நியாயங்கள் செயலற்று போகும். அநியாயங்களே தலையோங்கி நிற்கும். நல்லவைகளுக்கு பெருமை அற்றுப்போகும். இவ்வுலகில் கண் தீமைகளுக்கு முதலிடம் அளிக்கப்படும். கலியின் முடிவு பிரளயமாகி உலகையே அழிக்கும். அதன் காரணமாக பெருவெள்ளங்கள் தோன்றி ஊரையும் மக்களையும் அழிக்கும்.